பத்திரிகையாளர் மணி சொல்றாரு, சீமானின் நேர்மை அறம் போற்றப்பட வேண்டியது. அவரை எதிர்க்க கீழ்த்தரமான அரசியலை பாரதிய ஜனதா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் செய்து வருகிறது. பத்திரிகையாளர் ஐயநாதன் சொல்லுகிறார், நாம் தமிழர் போன்று சிறந்த கொள்கையுடைய கட்சியை உலகிலேயே எங்கும் காணவே முடியாது, காட்டவே முடியாது. என் ஓட்டு சீமானுக்குத்தான். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி தடுக்கவே முடியாது. இது சொன்னது பத்திரிகையாளர் ஐயநாதன். ரங்கராஜ் பாண்டே என்கிற ஊடகவியலாளர் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி வருகின்ற மக்களவை தேர்தலில் பதினேழுக்கு விழுக்காட்டுக்கு மேல் வாக்கு வாங்கினாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சீமான் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இது ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு. அரசியல் விமர்சகர் என்கிற பெயர் தாங்கி ஊடகங்களில் வலம் வருகின்ற காமாட்சி நாயுடு இவர் சொல்றார், இந்த தேர்தலில் எல்லா கட்சிகளையும் அடித்து நொறுக்கிவிட்டு இரண்டாம் இடத்திற்கு நாம் தமிழர் முன்னேறும். இதை விட பெரிய ஹைலைட் என்னன்னா, இதுவரைக்கும் இவங்க பேசவே மாட்டாங்க, பேசுனா எதிர்த்து தான் பேசுவாங்க. ஷியாம் பிஸ்மி இந்த ரெண்டு ஊடகவியலாளர் சொல்றாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் எட்டு எம்பி சீட்டை நாம் தமிழர் கட்சி தட்டி பறிக்கும்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் பத்திரிகையில அன்றாடம் நான் ஃபாலோ பண்ணின பின்பற்றின செய்திகளிலிருந்து சில தரவுகளை நான் தட்டச்சு செய்திருந்தேன். அதிகாலை ரெண்டு முப்பது மணி இருக்கும். அது எப்படியோ ஒரு தூக்கம் என்னை கலைச்சிருச்சு. அந்த தூக்கம் கலைந்ததற்கு ஒரு காரணம், அக்கா காளியம்மாளுடைய வெற்றியை அங்கே இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கக்கூடிய மையத்திலிருந்து அறிவிக்கிறாங்க. டக்குன்னு முழிச்சிட்டேன். அப்புறம் தூக்கம் வருமா? வரல. என்னுடைய கையில் இருக்கக்கூடிய விவிலியத்தை பைபிள்னு சொல்லுவாங்க. இந்த பைபிள்ல இருக்கக்கூடிய சில வசனங்களை அடுத்தடுப்படி பிரட்டிக்கிட்டே இருக்கிறேன். அதுல ஒரு முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட விவிலிய வாசகங்கள் என்னுடைய பார்வைக்கு வருது. அதுல ஒரு ஏழு எட்டு மட்டும் நான் உங்களுடைய பார்வைக்கு வச்சுட்டு இந்த மேடையை விட்டு நான் இறங்கிடுறேன். ஒன்று, யோவான் எட்டு ஆறு நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா, இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரியாதவர்களா அப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது. இதற்கு இணையா இங்க அண்ணன் சீமானையும் ஊடகம் மட்டும் இல்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஐயோ இவரை தெரியாதா, இன்னார் தானே ஐயா, ரொம்ப சீப்பா எடை போடுறது. எப்படி இயேசு கிறிஸ்துவ அன்றைக்கு பொதுமக்களும் வெகு மக்களும் எடை போட்டாங்களோ, இவங்கெல்லாம் நம்ம கூட இருந்தவன் தானப்பா, என்னப்பா தேவகுமாரன்னு சொல்றாங்க. ஆனா அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல், அந்த உயிர்ப்பின் வலிமை யாருக்கும் தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பதாக எண்ணூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த பூமி பந்துல சுமார் அறுநூறு கோடி மக்கள் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு ஒரு காலத்துல இவனுடைய தாயும் தகப்பனும் இந்த ஊருக்காரங்க தானப்பா அப்படின்னு. அந்த வகையில ஒரு எளிய குடும்ப பின்னணியை சேர்ந்த அண்ணன் சீமான் எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது, பண பலம் கிடையாது, சாதியிலையும் சரி மக்கள்லையும் சரி எந்த வகையிலையும் சொல்லிக் கொள்ளுகிற அளவிற்கு இல்லாத அண்ணன் சீமான் இந்த இடத்திற்கு வந்திருப்பது மிகச் சரியான ஒரு ஒன்று. யோவான் பதினாறு எட்டு, அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகிய ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். இது இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கிற தூய ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை. இன்னைக்கு அண்ணன் சீமானும் வாக்கிற்கு பணம் கொடுக்கிறது பாவம், அது தப்பு சுட்டி காட்டுறாரா? முழுக்க முழுக்க நான் வந்து சாட்சி சொல்லுவேன், அண்ணன் சீமானுக்குள் இருக்கிறது நான் இன்று இன்றும் நான் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஈசன் அவருடைய ஆவிதான் அவருக்குள்ளே இருந்து அவரையும் வழி நடத்திக்கிட்டு இருக்குது. அடுத்து யோவான் பனிரெண்டு பத்தொன்பது, இயேசு இந்த அரும் அடையாளத்தை செய்தார் என்று கேள்வியுற்றதால் மக்கள் திரளாய் அவரை எதிர்கொண்டு சென்றார்கள். இதை கண்ட பரிசேயர், பார்த்தீர்களா, நம் திட்டம் எதுவும் பயனளிக்கவில்லை, உலகமே அவன் பின்னே போய்விட்டது என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். இது பைபிள்ல இருக்குது. இன்னைக்கு அப்படித்தான், எப்படி அவன் முப்பது லட்சம் வாக்குகளை அடிச்சிட்டான் அப்படின்னு உலகமே அவன் பின்னாடி போய்கிட்டு இருக்கப்பா, இளவட்ட ரத்தங்களே உள்ள பின்னாடி போய்கிட்டு இருக்குது சொல்றாங்களா? அண்ணன் சீமானுக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவில் இருந்த அதே ஆவி இந்த இனத்தின் விடுதலைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மத்தேயு ஏழு ஏழு, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். எங்க அண்ணன் சீமான் அதை தான் சொல்றாரு. எப்பா எனக்கு ஓட்டு போடுற போடல, ஒரு துணி கடைக்கு ஏறினேன்னா எந்த துணி நல்லதுன்னு தேடுற இல்ல, போய் தேடு. அண்ணனும் சொல்றாரு தேடுங்கள் கண்டடைவீர்கள் அப்படின்னு. விவிலியத்தின் வாசகத்தின் அடிப்படையில அண்ணன் சீமானுக்குள்ள இயேசு கிறிஸ்துவின் ஆவி இருந்து இந்த இனத்தை விடுதலை செய்யறதுக்கு அவரை இயக்கிக்கிட்டு இருக்குது. பின்பு இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மத்தேயு பதினான்கு இருபத்தி நான்கு இந்த ஒரு வாசகம். அண்ணன் அண்ணன் சீமான் சொல்றது இதுதான். எனக்கு என் மேல வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பலியாடாக போக்காடாக இந்த இனத்தை எப்படியாவது மீட்டுட்டு தான் சாவேன் அப்படின்னு சூழ் உறுதி தெரிவித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு எப்படி ஒரு சிலுவை அவர் தூக்கிக்கிட்டு சுமந்தாரோ, இந்த இனத்தின் கடமையவும் அவர் ஒரு சிலுவையாக நினைத்து தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார். நான் உறுதியாக சொல்லுவேன், இனம் விடுதலை அடைவதற்கான காலமும் களமும் நமக்கு நம் முன்னாக இருக்கிறது. அதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் சொல்லும்.
பிரதான ஆசாரியன் இயேசுவினிடத்தில் அவருடைய சீஷரை குறித்தும் போதகத்தை குறித்தும் விசாரித்தான். நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியதென்ன? நான் சொன்னவைகளை கேட்டவர்களிடத்தில் விசாரியும், நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே. யோவான் பதினெட்டு இருபது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ தமிழ் தேசியத்தை பேசுகிற பிள்ளைங்க ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, எதிரிகள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது. ஆகவே இந்த ஒட்டுமொத்த இனத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து மக்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளுக்கு ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்கு வாக்கு செலுத்துங்க. ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க. நேற்றைய தினம் அண்ணனை நான் சந்திக்கிறதாக இருந்தது திருவொற்றியூர்ல. சுமார் ஐநூறு போதகர்கள் என்னைய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க. நேத்து ரெட் ஹில்ஸ் மீஞ்சூர் இடையில ஒரு பெரிய மண்டபத்தில் ஐநூறு போதகர்களும் அண்ணன் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐநூறு பாஸ்டர்ஸ். ஒரு பாஸ்டருக்கு கீழே, ஒரு சர்ச் பிரீஸ்டருக்கு கீழே ஒரு நூறு காங்கிரிகேஷன் வச்சுங்களேன், சுமார் கணக்கு பண்ணிக்கோங்க. அதனால நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் மகத்தான வெற்றியை குவிக்க போகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தங்கச்சி அப்சியா பர்வீன் நஸ்ரீன், நிறைய படிச்சிருக்கிறீங்க மக்களை. என்ன உங்களுக்காக நான் துவா செஞ்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இறைவன் எல்லா ரகுமத்தையும் தரட்டும். சரிங்களா? மாஷா அல்லாஹ். நாம் தமிழர்.